நீ ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் என்னுடைய ரிசல்ட் என்ன? நான் புறப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? இத்தனை ஆண்டுகளாக என்னுடைய ஊழியத்தினுடைய ரிசல்ட் என்ன? அல்லேலூயா. என்னால் எத்தனை சபைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது? எத்தனை பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? ஊழியம் செய்வது என்பது சாதாரண காரியம் அல்ல. ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே நான் வந்து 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 சபையில வந்துட்டு வந்துட்டு போயின்னு இருக்க கூடாது. ஆண்டவரே நான் எதையாகிலும் ஒண்ணு சாதிக்கணும். எனக்கு கொடுத்த சபையில நான் என்ன செய்துகிட்டு இருக்கிறேன்? நான் சும்மா வந்து வந்து போறதுல முக்கியம் இல்லை. என்ன ஏதாகிலும் ஒரு சபையை நான் உருவாக்கணும். ஒரு புது கிராமத்துக்கு நான் போகணும். புதுசா ஒரு 5 பேரை சந்திக்கணும். என்னால இத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க. என்னால இத்தனை பேர் சபைக்கு வந்திருக்கிறாங்க. என்னால இத்தனை தெருவுல காஸ்பல் கைப்பிரதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்னால இத்தனை குடும்பத்துக்கு போயிட்டு நான் சுவிசேஷத்தை சொல்லி இருக்கிறேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலிருந்து நீங்க கணக்கெடுத்து பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் நீங்க எத்தனை பேரை ஆதாயப்படுத்திருக்கிறீங்க? பரலோக ராஜ்யத்துல போகும்போது ஆண்டவர் கேள்வி கேட்பார், கணக்கு கேட்பார். எப்பா என்ன செய்து கொண்டிருந்த? நான் BMM சபையில இருந்தேன்யா, இந்த ஊர்ல நான் இருந்தேன்யா, என்ன பண்ணிட்டு இருந்த? நான் ஊழியம் பண்ணியிருந்தேன்யா, சபையை நடத்தி இருந்தேன்யா. சரி, எவ்வளவு பேர் ஆதாயம் பண்ண, எவ்வளவு பேரை நீ சந்திச்ச? ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும். அந்த கணக்கு அங்க நிறைவா கொடுக்கணும்னா இங்க நீங்க ஆண்டவர்கிட்ட எதை எதெல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்ளணுமோ பெற்றுக்கொள்ளுங்க. அந்த தாகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, வாஞ்சையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரை நான் ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், அதனால ஜனங்க சபைக்குள்ள வரணும். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 7 சபை இன்னைக்கு வந்திருக்குது. ஏன் உங்களால இன்னும் 2-3 சபை வர முடியல? ஏன் இன்னும் ஒரு கிராமத்துக்கு போக முடியல உங்களால? கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே என்கிட்ட என்ன குறை இருக்கு? ஞானத்துல குறைவா இருந்தா தாங்கப்பா.